நித்யா, என்னை மன்னிச்சிருமா, என்னாலதான் எல்லா சங்கடமும் உங்களுக்கு.
இல்லைங்க, நாம அன்னைக்கே இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு நினச்சோம். ஆனால் உங்கள் அத்தை இப்படி பண்ணுவாங்கன்னு நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் என்ன செய்யறது, அவங்கள சொல்லியும் குத்தமில்லை. இதை நம்ம டைரக்டாக பேசி அவகிட்டயே சால்வ் பண்ணியிருந்திருக்கணும். அதான் தப்பு. இன்னைக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே உங்களை நேரில் பார்த்து பேசணுங்கிறா. இதுக்கு மேலேயும் இதை தள்ளி போட்டால் சரியாக வராது. நீங்கள் ரெண்டு பேரும் பேசி என்ன முடிவோ எடுங்க. அதுதான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் நல்லது. எத்தனை காலம் அவளுக்கு பயந்து பயந்து நாம இருக்கிறது?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நித்யா. திடீர்னு அவ உன் கூட தான் வாழ போறேன், என்னை கூட்டிட்டு போன்னு சொன்னா என்ன செய்யறது?
எனக்கு தெரியலங்க. அது அவ எடுக்க போற முடிவுல தான் இருக்கு. அவ எதுவும் தப்பா எடுக்க மாட்டான்னு நான் நம்புறேன். எனக்கு அவ மேல கடைசியா ஒரு நம்பிக்கை இருக்கு. அவ அவ புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு கண்டிப்பா உங்க கூட வரமாட்டா.
நீ பேசுறது ஆறுதலா இருக்கு. ஆனா அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ சரியான பிடிவாதக்காரி. நான் அவளை ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சா அவ இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாளோ தெரியல.
எதுவாகவும் இருக்கட்டும், நீங்க நேர்ல போய் அவளை பார்த்து பேசுங்க. எத்தனை காலம் இப்படி இல்லாத பொல்லாத சொல்லி அவளை ஏமாத்த முடியும்? அதுவும் இல்லாம எத்தனை காலம் ஓடி ஒளிய முடியும்? நாம எந்த தப்பும் பண்ணல. நீங்க போய் அவளை பார்த்து பேசிட்டு வாங்க.
நீயும் என் கூட வர்றியா நித்யா?
ஏங்க, நான் வரணுமா? என்னங்க இது, உங்களுக்கு தைரியம் இல்லை? அவ உங்களை தனியாக தானே வர சொல்லியிருக்கா. அவளும் அவ புருஷன் இல்லாம தனியாக தான் வருவா. நீங்க தைரியமா போங்க. நீங்க எதிர்பார்த்த எதுவும் நடக்காது. அவ கண்டிப்பா அவ புருஷனை விட்டு கொடுக்க மாட்டா. நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
சரி நித்யா, அம்மா என்ன சொல்ல போதோ தெரியல, எனக்கு தயக்கமா இருக்கு.
எதுக்கும் பயப்படாதீங்க. என்ன பேசணுமோ தெளிவா பேசுங்க. உங்க மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லுங்க. யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். எனக்காகவும் சேர்த்துதான். உங்க மனசுல என்ன இருக்குன்னு அவகிட்ட தெளிவா சொல்லுங்க. மனசுக்குள்ள ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று நீங்க பேச வேண்டாம். எந்த முடிவானாலும் அவ எடுக்கட்டும். ஏன்னா நாம பண்ணதுக்காக அவ சொல்றத நாம கேட்டுதான் ஆகணும். நீங்க போயிட்டு வாங்க.
சரி நித்யா, நான் வரேன்.
சரிங்க, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போங்க.
சரிம்மா.
நித்யா, நீ என்ன லூசா? அவ சொல்றபடியெல்லாம் நாம ஆட முடியுமா? அவ சரியான கிறுக்குச்சி. அவ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவா. அவளுக்கு வேற வேலையே இல்லை. நல்ல புருஷன் கூட வாழறதுக்கு துப்பு கிடையாது. இப்படி உன்னை ஏத்தி விட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை பழி வாங்குறதுக்காக இவனை கூப்பிட்டு விட்டுருக்கா. அவ சொன்னாங்கிறதுக்காக நீ இங்க வர்றதா இருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன், வேண்டான்னு சொல்லியிருப்பேன். என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்ப மைனி சொல்லும் போது தானே எனக்கு விவரமே தெரியுது.
இல்லக்கா, ரெண்டுங்கட்டான் வாழ்க்கை வாழ முடியாதுக்கா. யாரா இருந்தாலும் தப்பு பண்ணதுக்கு தண்டனைய அனுபவிச்சு தானே ஆகணும். இன்னைக்கு நாம தான் குற்றவாளி கூண்டுல நிக்கிறோம். அத்தை பண்ணது தப்பு. அவ மனசார இவரை விரும்பியிருக்கா. அவளை இப்படி விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புக்கா. இவரும் அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. இப்ப எனக்காக இவர் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாரு. ஆனா அவளால மாத்திக்க முடியல. ஒரு பொண்ணை மட்டும் ஏன்க்கா நம்ம குற்றவாளியா பார்க்கணும்? அவளுக்கும் இதே மனசு தானக்கா இருக்கும். இவர் மனசை மாத்திக்கிட்டாரு, அவளால மாத்த முடியல. பொண்ணு அப்படி இருந்தா தப்பு. ஆம்பளை கல்யாணத்துக்கு அப்புறமும் தான் காதலிய நினைச்சா சரி, அப்படித்தானே?
என்ன நித்யா பேசுற? இதுல அடிபட போறது உன் வாழ்க்கை தான். அவ என்ன பண்ணினாலும் அதனால பாதிக்கப்பட போறது நீதான். அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு அவ புருஷனுக்காக அவ மனச மாத்திக்கலாம் தானே?
ஐயோ அக்கா, நீங்க அவளை புரிஞ்சிக்கல. காதலுங்கிறது மனசு சம்மந்தப்பட்டது. இவர் எனக்காக எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாரு. அவ யாருக்காகவும் மாத்திக்க முடியாம திணறா. பாவங்க்கா, ஒரு பொண்ணு மட்டும் கல்யாணத்துக்கு அப்புறமும் காதலனை நினைச்சுக்கிட்டு இருந்தா தப்பு. ஆனா ஒரு ஆணு காதலிய கல்யாணத்துக்கு அப்புறமும் நினைச்சுக்கிட்டு இருந்தா சரி. என்னக்கா உலகம் இது? எல்லாருக்கும் மனசுங்கிறது ஒண்ணு தானே. அவளை நாம தப்பா சொல்லக்கூடாதுக்கா. அவளுக்கு புரிய வைக்கணும். அவ மனசை மாத்திக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதை தான் அவ புருஷன் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அவ நிலைமை புரியுது. நம்மளும் அதே மாதிரி அவளுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கணுங்கா. ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கட்டும். அவ நல்ல முடிவெடுப்பான்னு நான் நம்புறேன்.
சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவ உன்னை பழி வாங்குறதுக்கும் மைனிய பழி வாங்குறதுக்கும் இங்க வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. எங்க அக்கா காரி வேற ரெண்டாவது தரமா தாலியை கட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கா. இவ சரின்னு சொல்லியிருக்கா. அப்போ உனக்கு போட்டியா இங்க வந்தானா என்ன பண்ண முடியும் உன்னால?
ஐயோ அக்கா, அதுதான் அவ முடிவுனா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கத்தான் போறேன். ஏன்னா அவளுக்கு தெரியும்க்கா எது சரி எது தப்புன்னு. அவ பாதிக்கப்பட்டவ. அவ பக்கம் இருந்து நாம யோசிக்கணும். எக்கா, அந்த பக்கம் நான் இருந்திருந்தாலும் எனக்காக அவ இப்படித்தான் பதறி இருப்பா. அதனால அவ பக்கம் இருந்து முடிவெடுப்போம். என்ன முடிவு அவ எடுக்கிறாளோ அது எதுனாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். எனக்கு போட்டியா இந்த வீட்டுக்குள்ள அவ வந்தாலும் அவளை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்க்கா.
நீ என்ன பைத்தியமா லூசுத்தனமா உளறிக்கிட்டு இருக்க? உன் புருஷனை இன்னொருத்தி ரெண்டாம் தரமா கெட்டிக்கு வாங்குறா. நீயும் அவ பாதிக்கப்பட்டவ, அவ முடிவெடுத்தா அதை நான் ஏத்துக்குவேன்னு சொல்ற. அப்ப அவளை இந்த வீட்டுக்குள்ள சரின்னு விட்டுருவ, அப்படித்தானே?
என் புருஷன் பண்ணது தப்புக்கா. அவ மனசார இவரை நம்பிட்டு இருந்திருக்கா. அவளை நம்ப வச்சு ஏமாத்தினது தப்பு. அவ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பா. அவ இன்னைய வரைக்கும் பைத்தியக்காரத்தனமா இவரை கூப்பிட்டு பேசுறான்னா அவ மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அவ இடத்துல இருந்து பாருங்கக்கா. அவ இவரை நம்பிக்கிட்டு இருந்திருக்கா. அந்த நேரம் பார்த்து நான் தாலியை வாங்கிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது அவ எப்படி துடிச்சிருப்பா. உண்மையிலே அவ பாவங்க்கா. அவளை சத்தம் போடாதீங்க. அவ எந்த முடிவு எடுக்காளோ அதை நான் ஏத்துக்கிறேங்க்கா.
அவ சரியான சூனியக்காரி, அவ சொல்றதெல்லாம் சரின்னு நீ ஒத்துக்கோ. ஆனா மைனி அவ கால் எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வைக்க கூடாது. அவ காலை வெட்டி போடும்.
அக்கா அமைதியா இருங்கக்கா. அவர் போயிருக்கார்ல, என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு வரட்டும். அப்புறம் எந்த முடிவானாலும் அவ எடுக்கிற முடிவை நாம ஏத்து தான் ஆகணும்.
நீ ஒரு பைத்தியக்காரி, உன்னை எல்லாரும் ஈஸியா ஏமாத்திருவாவோ. என்னமோ பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு?
அம்மா, நான் மாலதி போய் பார்த்துட்டு வரேம்மா.
அதான் புருஷனும் பொண்டாட்டியும் முடிவெடுத்துட்டே. நான் சொல்றத இந்த வீட்டுல யாரு கேக்குறா? அவ ஒரு ஆளு, அவ வர சொன்னான்னு நீ அங்க இருந்து கிளம்பி வந்திருக்க.
அம்மா, அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
நான் சொன்னா மட்டும் என்னை கேட்கவா போற? வலிய போய் மாட்ட போற, போய் மாட்டு. அவ உன் கூட சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ள நுழைவம்பா. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, என் மருமகளுக்கு துரோகம் பண்றதா இருந்தா அது நடக்காது. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இந்த வீட்டுக்குள்ள நான் அனுமதிக்கவே மாட்டேன். ஒண்ணு நீ தனியா இந்த வீட்டுக்குள்ள வரணும், இல்ல அவளை எங்கேயாவது தொலைச்சிட்டு வரணும். ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்திய நடக்கிறதே வேற.
அம்மா, பொறுமையே இருமா. என்ன நடக்க போகுதுன்னு நான் போய் அவளை சந்திச்சாதான் தெரியும். அதுக்கு முன்னாடியே ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ஏன்னா எனக்கு வயிறு எரியுது. என் வயிற்றுல யாருகிட்ட கொட்ட? அவளை போய் பார்க்க வேண்டாம், சந்திக்க வேண்டாம்னு சொன்னா கேக்குறியா?
அம்மா, நாம பண்ண தப்புக்கு நாம தான் முடிவெடுக்கணும்.
என்னல தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோங்கிற? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? என் மகனுக்கு நான் நினைச்ச பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சேன். இது ஒரு தப்பா? அவளுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தேவையில்லாம என் மகன் கிட்ட பழகாதன்னு. அவ கேட்கல, இப்ப அனுபவிக்கிறா. இப்பதான் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்குல்ல, அவன் கூட சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு இன்னும் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னம்மா பேசுற? அவ மட்டும்தான் என்ன நினைச்சிட்டு இருக்காளா? அம்மா, நானும் தான் அவளை நம்ப வச்சு கழுத்தெடுத்தேன். அது எப்படிம்மா இல்லைன்னு மறுக்க முடியும்?
என்னத்த கழுத்தறுத்த நீ? நான் சொன்ன உடனே என் பேச்சை கேட்டு என் மருமக கழுத்துல தாலி கட்டுன. அவ அடங்காப்படாரியா அலைஞ்சா. அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
நீ இப்படி பேசுறது தப்புமா. நான் உன்னோட கட்டாயத்தால தான் நித்யா கழுத்துல தாலி கட்டினேன். நித்யாக்கு தாலி கட்டின பிறகு துரோகம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக என் பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சேன். ஆனா அவ இன்னைய வரைக்கும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அது எப்படி நாம தப்புன்னு சொல்ல முடியும்? நாமளா தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அவ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாலா? இல்லையே, எல்லாமே நாமளா பண்ணது. அதுக்கு அவளை குறை சொல்ல முடியாதுமா.
அதுக்காக அவ சொல்றபடிலாம் ஆடணுங்கிறியா? இப்ப அவ புருஷனை விட்டுட்டு இங்க வந்து உட்காருவன்னா அவளை ஏத்துக்கணுங்கிறியா?
நீ கேக்குறதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியல. ஆனா அவ என்கிட்ட கடைசியா பேசணும்னு சொல்லியிருக்கா. அதனால நான் அவளை போய் பார்த்து என்னன்னு பேசிட்டு வரேன்.
என்னமோ பண்ணு. நான் சொன்னா இந்த வீட்டுல யாரு கேக்குறா?
என்ன மன்னிச்சிருமா, எனக்கு வேற வழி தெரியல. நான் அவளை போய் பார்க்கத்தான் போறேன். எப்படி இருக்கு மாலதி? நல்லா இருக்கியா?
எனக்கு என்ன அசோக், நல்லா தான் இருக்கேன். என்ன ரொம்ப நர்வஸா தெரியல?
ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி சொல்லு.
என்ன அசோக், என்ன சொல்லணுங்கிற? அதான் உன் வீட்டுக்கு போறதுன்னு முடிவெடுத்துட்டேன்ல, அதான் என்ன கூட்டிட்டு போ.
ஓ சரி, வா போவோம்.
என்ன அசோக், உள்ளுக்குள்ள ஒரு பதட்டமும் இல்லாத மாதிரி பேசுற?
எதுக்காக பதட்டப்படணும்? தப்பு பண்ணுது நானு. அதுக்காக என்ன இருந்தாலும் நான் ஏத்துக்க தானே செய்யணும். அதனால தான் சொல்றேன், உனக்கு என் வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதானே, வா போவோம்.
பரவாயில்ல அசோக், நல்லாவே சமாளிக்கிற. நான் உன்னை இங்கே கூப்பிட்டது அதுக்காக இல்லை. உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா அமைச்சுக்க. நான் பார்த்த அசோக்கு இது இல்லை.
என்ன என்ன சொல்ற?
நான் பார்த்த அசோக்கு, நான் விரும்பின அசோக்கு இது இல்லைன்னு சொல்றேன். புரியலல்ல? நான் உன்னை மனசார நேசிச்சேன். இன்னைய வரைக்கும் பைத்தியக்காரத்தனமாக தான் இருந்தேன். ஆனால் நீ எனக்காக நான் மாறணுங்கிறதுக்காக எப்படியெல்லாம் பொய் சொன்ன. உன் மேலே நீனே சேத்த வாரி அள்ளி கொட்டிக்கிட்ட. அதையும் நான் உண்மைன்னு நம்பினேன். ஏன்னா அதை சொன்னதும் என் அசோக்கு அப்படிங்கிறதுனால அவன் பொய் சொல்ல மாட்டான்னு நான் நம்பினேன். ஆனால் நீ எனக்காக பொய் சொல்லி என்னை எப்படியாவது துரத்தணும், என் புருஷன் கூட நான் வாழணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்ட.
நான் உன்னை ரொம்ப காதலிச்சேன். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியக்காரத்தனமா நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பினேன். ஆனா நீ எல்லா நேரத்திலையும் என்னை விட்டு ஒதுங்குறதுலயே தீர்க்கமா இருந்த. இப்ப உன்னை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்னோட அசோக் இல்லைன்னு. அதனால நான் என் புருஷன் கூடயே வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இனி என் புருஷனுக்கு நான் உண்மையான மனைவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதுக்காக தான் உன்னை வர சொன்னேன்.
என்னை மன்னிச்சிரு மாலதி, என்னால தான் உனக்கு எல்லா கஷ்டமும். எனக்கு அதை நினைச்சா மனசு சங்கடமா தான் இருக்கு. ஆனா எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு நான் நித்யாவை தவிர ஒரு நேரம் கூட நான் உன்னை என் மனசுல நினைச்சது கிடையாது. நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டது வேற. ஆனா நான் உன்னை மறுபடியும் காதலிக்கிறேன்னு நான் நினைச்சதே கிடையாது. நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் சிவாவை உனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்னைக்கு நீ சிவாவோட மனைவியானையோ அப்பவே உன்னை பத்தின கவலை என் மனசுல சுத்தமா இல்லாம போயிட்டு. ஆனா நீ பண்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் என் மனசு சங்கடப்பட்டுச்சு. எல்லாமே என்னால தானே தான் நான் அன்னைக்கு அப்படி சொன்னேன். நீ எப்படியாவது சிவா கூட சந்தோஷமா வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன். இப்பவும் அப்படித்தான் ஆசைப்படுறேன். நான் காதலிச்ச மாலதி இது கிடையாது. நான் உன்னை காதலிச்சேன், உண்மையா தான் காதலிச்சேன். ஆனா ஏதோ ஒரு காரணத்தால என் கல்யாணம் உன் கூட நடக்கல. அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன். நீயும் மறந்துட்டு உன் வாழ்க்கையில சந்தோஷமா சிவா கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் என்னை நான் தப்பா சொன்னேன். ஆனா எங்க அத்தை எல்லாத்தையும் குழப்பம்னு நான் நினைக்கல. என்னை மன்னிச்சிரு. உன்கிட்ட பொய் சொன்னதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். சிவாவும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும். அவன் ரொம்ப நல்லவன். நீ அவனை புரிஞ்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் அசோக். சிவா ரொம்ப நல்லவர். இன்னைய வரைக்கும் நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சும் அவர் என்ன ஒரு நாள் கூட எந்த காரியத்துக்காகவும் வற்புறுத்தினது கிடையாது. இப்போ நான் உன்னை பார்க்க வர்றதும் அவர் தான் என்னை அனுப்பி வச்சாரு. நான் என்ன முடிவு எடுப்பேன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் எந்த முடிவானாலும் நீ யோசிச்சு எடு, அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்டவரை என்னால் விட்டுட்டு உன் பின்னாடி வர்றதுக்காக நான் முடிவெடுப்பேன்னு நீ நினைச்சிருந்தேன்னா அது முட்டாள்தனம். என் புருஷன் ரொம்ப நல்லவர். நான் மனசார அவரை ஏத்துக்கிறேன். அவர் கூட என் வாழ்க்கையை சந்தோஷமா தொடங்க போறேன். நீயும் உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். உனக்கு நான் கொடுத்த கஷ்டத்துக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு உன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் உன்னை வர சொன்னேன்.
நீ எந்த தப்பும் பண்ணலம்மா. எல்லா தப்பும் நான் தான் பண்ணியிருக்கேன். உன் வாழ்க்கையில நீ எப்பவும் சந்தோஷமா இருந்தா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவும் கிடையாது. நீ எப்பவும் நிம்மதியா சந்தோஷமா வாழத்தான் நான் ஆசைப்படுறேன். நீ சந்தோஷமா இருக்கணும் மாலதி. சிவாவும் சந்தோஷமா இருக்கணும். நீ என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா ஆரம்பி.
இல்ல அசோக், நாம இனி எங்க சந்திச்சாலும் நல்ல நண்பர்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹாய் பாய் சொல்லிக்குவோம். ஆனா உன் மனைவிக்கும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் என்னால நிறைய சங்கடம். நேத்து கூட உங்க அம்மாவை வேணும்னே தான் நான் பேசினேன். ஏன்னா அவங்களுக்கு மேல உள்ள கோபம் எனக்கு இன்னும் குறையாம தான் இருந்துச்சு. ஆனா நான் தனியா போய் யோசிச்சு பார்க்கும்போது தான் அவங்க அவங்க மகன் நல்லா இருக்கணும்னு நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க அண்ணன் மக, அதனால அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. யாரா இருந்தாலும் அப்படித்தானே பண்ணுவாங்க. ஏன் எங்க அம்மா மட்டும் எப்படி பண்ணியிருப்பாங்க? எல்லாரும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிருக்காங்க. நாம் அதை தப்பா எடுத்துக்கிறது தப்புன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். உங்க அம்மா கிட்ட நான் தனியா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் பொண்டாட்டிக்கும் நான் பண்ண தப்புக்கு எல்லாம் உன்கிட்ட மொத்தமா மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன். என்னை மன்னிச்சிரு அசோக்.
பரவாயில்லம்மா, நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். சரி, நீ போயிட்டு வா, நானும் கிளம்புறேன்.
சந்தோஷமா இரு அசோக். குற்ற உணர்ச்சியில கஷ்டப்படாத. நீ எந்த பாவமும் பண்ணல. நீ ரொம்ப நல்லவன். நீ எப்பவுமே நல்லா இருக்கணும். நீ மனசார நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் வரேன் அசோக். என் புருஷன் எனக்காக காத்திருப்பாரு.
சரி மாலதி, உன் வாழ்க்கைய நல்லபடியா ஆரம்பி. All the best.
Okay Ashok, bye.
பைமா.